தமிழரசு கட்சி 8 MP இருக்கிற நேரத்துல எதிர்பார்க்க இல்லாத இந்த கூட்டுக்குள்ள வருவினமான்.
நீங்கள் அவரோட போய் சேரலாம்.
என்ன பேசிஸ்ல சேர்றது
கொள்கை வேறுபாடு இல்லை தானே உங்களை எல்லாருக்கும்.
இன்றைக்கு கடந்த தேர்தல்ல 8 ஆசனத்தை தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் இப்ப இருக்கிற கரண்ட் என்பிபி அரசு.
இந்த அச்சம் தான் தமிழ் கட்சிகளை ஐக்கியப்பட வைக்குது.
கிளிநொச்சியிலையும் ஸ்ரீதரனாக்கள் சில சுயேட்சை குழு இருக்கிறதா அப்படியான தவறுகளும் வந்து இருக்கு.
தமிழ் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களை பயன்படுத்தி வாக்குகளை உடைத்திருக்கிறார்கள் தானே வடக்கு கிழக்குல. அர்ஜுனாவுடைய பாராளுமன்ற ஆசனம் பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுது.
அடுத்தது நிச்சயமா அது DTNA தான் பெறும்.
உங்களுக்கு இன்னொரு ஆசனம் கிடைக்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு ஒன்று இருக்கு.
நிச்சயமா
டாக்டர் தேவானந்தா அவர்களுடைய கட்சி இந்த கூட்டமைப்புல இல்லை. அவர்களை உள்வாங்கிறதுக்கான எண்ணங்கள் இருக்கா? அவர் அரசாங்கத்தோட செயற்பட்டார் என்றது உண்மை.
சாணக்கியனும் மஹிந்தாவோட இருந்துதான் இப்ப தமிழரசு கட்சிக்கு வந்திருக்காரு.
தமிழரசு கட்சியுடைய உட்கட்சி பிரச்சனை தீரணும் என்றால் ஸ்ரீதரன் வெளியேறணும். அப்படி வெளியேறினால் அவரை உள்வாங்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அது லீடர்ஷிப்பை எதிர்பார்த்து தான் அங்க கிடைக்காம தான் வெளியேறார். அப்படி கொத்தவர் இதுக்கு டிடிஎன்ஏக்குள்ள வந்தா.
வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு கலந்துரையாட வந்திருப்பவர் தற்பொழுது உள்ள உள்ளூராட்சி சபைகள் மற்றும் வரவு செலவு திட்டம் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக கதைக்கப் போகிறோம். உங்களுக்கு மிகவும் அறிமுகமான தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பிரித்தானிய கிளையின் செயற்பாட்டாளர் பொறுப்பாளர் சாம் சம்பந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயபாலன், வணக்கம் தேச நேயர்களுக்கு.
உள்ளூராட்சி தேர்தல் வருகிறது. அது அறிவிக்கப்பட்டவுடன் ஒரு புதிய கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. 9 கட்சிகள் கொண்ட கூட்டணி. அதன் உருவாக்கத்திலேயே சில தடங்கல்கள் ஏற்படுறதாக அறிகிறோம். அது சம்பந்தமாக அது இப்போ 9 கட்சி கூட்டணியாகவே இருக்குதா அல்லது அதனுடைய நிலை என்ன?
இல்ல, இது 9 கட்சிகள் இல்ல, இதுல சில பேர் தனிப்பட்ட தனிநபர் குழுக்கள் தான். இப்ப டிடிஎன்ஏல பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை 3 கட்சிகள் தான் இருக்கு. TELO, மற்றது பிளட், மற்றது EPR. மற்றது நாங்கள் கடந்த தேர்தலில் நாங்கள் இதை விட ஸ்ரீயாந்தான தலைமையிலான தமிழ் தேசிய கட்சியும் மற்றது ஜனநாயக போராளிகள் கட்சிகளும் எங்களோட இணைஞ்சு நாங்கள் கடந்த பொது தேர்தல் நின்ற நாங்கள். அதுல அவை 2 பேரும் பதிவு, இன்னும் அந்த கட்சி பதிவு செய்யப்படாத கட்சி. அந்த தேர்தல் காலத்திலேயும் நாங்கள் மணிவண்ணன் விக்னேஸ்வரன் தரப்போடையும் ஐங்கரநேசன் தரப்பு எல்லாரோட கதைச்சதான். அந்த நேரம் அந்த தேர்தல் காலத்திலே அவர்கள் அந்த கூட்டுக்குள்ள வர இல்லை. அதனால அப்ப அதுக்கு பிறகு தொடர்ச்சியான ஐக்கியத்தை போகணும்ன்றதுல நான் எங்களை பொறுத்தளவுல இனப்பிரச்சனை தீரு மட்டும் ஒரு தமிழ் தரப்பு வந்து ஒரு ஐக்கியமா அணுகணும்ன்றதான் எங்களோட அணுகுமுறை. இதுல மற்ற வெளியில இருக்கிற தரப்பு அவரோட கதைச்சதுல அதுல முதல் ஐங்கரநேசன், மற்றது சந்திரகுமார் தரப்பு, மற்றது மணிவண்ணன் தரப்பு, விக்னேஸ்வரன் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழரசு கட்சி என்ற அந்த தவராஜா சரவணபவன் தலைமையிலான அப்ப இவர்களோட நாங்கள் கதைச்சதெல்லாம் அவர்கள் முதல் கூட்டத்தில எல்லாரும் வந்தது. பிறகாக இப்ப ஐங்கரநேசன் மாத்திரம் தான் இந்த கூட்டுக்குள்ள வேற இல்லை. நான் நினைக்கிறேன் சந்திரகுமார் வந்து ஏதோ காரணம் சொன்னதால அறிஞர். ஆனா அது தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நினைக்கிறேன், அது பதிவு செய்யப்பட இல்லை. ஆனா அவருக்கு அதுக்கு வெளியால ஒரு கட்டமைப்பு இல்லை அந்த கட்சிக்கு. யாழ் மாவட்டத்திலேயே நல்லூரை விட வெளியான கட்டமைப்பு இல்லை.
இப்ப இந்த உங்களுடைய இந்த கூட்டமைப்பு இன்னும் ஒரு பொதுவான பேர் வைக்கல நினைக்கிறேன் நீங்க, அப்படியா?
இல்ல இல்ல, அது DTNA தான் இருக்குது. இப்போ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அது சங்கு சின்னம்.
தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் அது இந்த பேராகவும் இருக்குது.
ஆமாம், உள்ளூராட்சி சபையில நீங்கள் என்ன பெயர்களை நீங்கள் மாத்தினாலும் நீங்கள் ஒரு பதவி செய்யப்பட்ட கட்சியில நீங்கள் கொண்ட கட்டுப்பணத்தை செலுத்தலாம், அல்லது நீங்கள் சுயேட்சை குழுவாக போகணும். TELO கொண்ட ஒரு வெளிச்ச வீடு ஒரு தனி சின்னம் இருக்கு, அதே மாதிரி EPRலுக்கும் ஒரு தனி சின்னம் இருக்கு, புளட்டுக்கும் தனி சின்னம் இருக்குது. மற்றவைகளோட தரம் பதிவு செய்யாதபடியே அவை கண்ட ஒரு சின்னங்கள் இல்லை. அப்ப எல்லாரும் ஏகமனதை ஏற்றுக்கொண்டது இந்த சங்கு சின்னம். அப்ப இந்த சங்கு சின்னம் வந்து நாங்கள் ஜனநாயகத்தை முந்தி குத்துவிளக்கா இருந்தது, நாங்கள் இந்த கடந்த தேர்தலில் சங்கு சின்னமா மாற்றப்பட்டது. அப்ப நாங்கள்
இப்ப கடந்த காலத்துல இந்த சங்கு சின்னம் களவாடப்பட்டுட்டது, இதை பாவிக்க கூடாது என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. நிலாந்தன் போன்றவர்கள் அதுல இருந்து என்ன
ஆமாம், இல்லை, இது நாங்கள் ஏற்கனவே இதுக்கு பல விளக்கம் கொடுத்துட்டோம் என்றால் இந்த சங்கு சின்னம் ஒருத்தருக்கும் சொந்தம் இல்லாத, இதை நாங்கள் எடுக்காட்டி அது சிங்கள கட்சியும் எடுக்கலாம், தமிழ் கட்சியிலும் எடுக்கலாம், யாரும் எடுக்கலாம், அது எங்களுக்கு எகெயின்ஸ் ஆக பாவிக்கப்படலாம்.
இப்ப இந்த விமர்சனங்களை வச்சவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்களா?
இல்ல, அவர்களுக்கு அங்கத்தே தேர்தல் நடைமுறை சட்டங்கள் விளங்கணும். சும்மா வெளியில இருந்தோம் இந்த சங்கு சின்னம் வந்து அப்படி என்றால் இவர்கள் இன்னொரு கட்சியில அந்த சங்கு சின்னத்தை பதிவு செய்து அதை முடக்கி வச்சிருந்தா எங்களுக்கு அதுல ஆட்சேபனை இல்லை. சின்னம் ஒன்று ஒரு கட்சியாலையும் ரெஜிஸ்டர் பண்ணப்படாமல் இருந்து என்றால் இப்ப உள்ளூராட்சி சபை வரைக்குள்ள யாரும் ஒரு கட்சி அந்த சங்க கேட்டால் தேர்தல் ஆணையாளர் கொடுத்துருவார்.
நிச்சயமாக தமிழ் மக்கள் வந்து ஒற்றுமையை வலியுறுத்துகிறார்கள் என்றது உண்மைதான். ஆனால் இந்த ஒற்றுமையை நோக்கி தேர்தல் காலங்கள்ல மட்டும் கூட்டி சேர்றது எவ்வளவு தூரம் ஆரோக்கியமா இருக்கு?
இல்ல இல்ல, தேர்தல் இப்ப எங்களை பொறுத்தளவுல நாங்கள் தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கிறோம் தானே. நாங்கள் இல்ல, நாங்கள் தேர்தல் காலத்துக்கு இல்லை, தேர்தல் இல்லாத காலத்திலே நாங்கள் ஐக்கியத்தை கதைச்சு தான் இந்த TTNA உருவாக்கி வச்சுருந்தோம். இது தேர்தலுக்காக TTNA உருவாக்கப்படல. TELO நீங்க எடுத்தீங்க என்றால் அந்த ஆயுத போராட்ட காலத்திலே ENLF என்ற ஒரு அமைப்பு உருவாக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த TNA Ranil தரப்பு டைமில் அறிவிக்கப்பட்ட உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் எங்களுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில சில கருத்து முரண்பாடுகள் வந்து நாங்கள் அந்த கூட்டிலிருந்து வெளியேற வேண்டி வந்தோம். TNA நாங்கள்லாம் அந்த இதுல சர்ச்சையிலான் அப்புறம் இந்த DTNA என்றதை பதவி செய்து நாங்கள் பிளட் EPR மற்ற கட்சியில சேர்த்து கொண்டு உருவாக்கப்பட்டது. அப்ப தேர்தலுக்காக வேண்டி இல்லை, அரசியல் வேணும் வேண்டாம், நாங்கள் அரசு தரப்போட கதை கேட்கல, நாங்கள் எல்லாம் ஒரு தரப்புல இருக்கணும். இப்ப கஜேந்திர எங்களை கலப்பு விடுத்தார் இந்த புதிய அரசியல் தீர்ப்பு வைக்கல. அப்ப செல்வமணிக்கெல்லாம் அதுல கலந்து கொண்டார். எங்களை பொறுத்தளவுல நாங்கள் இந்த இதோட லிமிட் பண்ணல, நாங்கள் கஜேந்திர இதுக்குள்ள வரத்தான் வேணும், தமிழரசு கட்சியும் பெறப்படும். அப்ப எல்லாரையும் தான் நாங்கள் தனியா இந்த இவ்வளவு பேர் தான் இல்லை, நாங்கள் அது எல்லாரோடையும் தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். இப்ப தமிழரசு கட்சியும் எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கு, அவர்களோடையும் கதைப்போம்.
அது என்ன நடந்தது? இப்ப தமிழரசு கட்சி CVK Sivagnanam உங்களுக்கு ஒரு கடிதம் போட்டுக்கிறாரு நினைக்கிறேன்.
அவர் திருப்பி ஒரு கடிதம் ஒன்று போட்டு
TNA இயங்கினது மாதிரியே இயங்க சொல்லி அதை என்னன்னு பாக்குறீங்க? அது என்ன, அதுக்கு என்ன,
இல்ல, அது நாங்கள் கதைப்போம். இப்ப என்னண்டா, இப்ப TNAல இயங்குறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த பொது சின்னங்கள் அதில் நாங்கள் இனி கதைக்கப்படணும். என்னென்றால் இப்ப எங்களுக்கு என்னென்றா ஒரு கூட்டு முடிவுகள், ஒரு கூட்டு தலைமைகள், பொலிட்டிக்கல் இஷ்யூ தான் இங்க முக்கியம். இங்க வந்து சேர்ந்து இயங்குறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் ஒரு ஐக்கியமா இயங்கி கொண்டு கேட்கல. அப்புறம் யாராவது ஒருத்தர் போய் ஒரு எம்பசியோடையோ அல்லது ஒரு யூஎன்னுக்கோ ஒரு தனி ஒரு இந்த கூட்டோட இருக்க தெரியாமல் சில கடிதங்களை அனுப்பினா அது எங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். அப்ப அப்படியான இதுகளை நாங்கள் கிளியர் பண்ணணும். இப்ப நாங்கள் கூட்டு இயங்குறது எங்களுக்கு பிரச்சனை. முக்கியமான பொலிட்டிக்கல் முடிவுகள் இப்ப நாளைக்கு ஒரு அரசியல் தீர்வு இருக்குல்ல, இப்ப நாங்கள் கஜேந்திர மாதிரி வியலோட காட்சி கொடுக்குறோம். நாங்கள் நினைக்கிறோம் எல்லாரும் சேர்ந்துதான் கொமன் பொலிட்டிக்கல் சொல்யூஷனை வைக்கணும் அரசு தரப்புக்கு.
அது எவ்வளவு தூரம் சாத்தியமாயிருக்கும்? இப்ப நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ தமிழரசு கட்சி வந்து மிக பலமான கட்சியா இருக்குது வடக்கு.
ஆமா,
அப்ப அவர்கள் வந்து பழைய ஆட்கள் 3 பேரை மீண்டும் அழைத்தால், தமிழ் பிளாட் TELO EPRLF அழைத்தால் இந்த கூட்டு கைவிடப்படுமா?
இல்ல இல்ல, கூட்டு நாங்கள் எல்லாரும் நாங்கள் அவரோட கதை, நாங்கள் கஜேந்திரனோட கதைச்சோம், நாங்கள் அவரோட தமிழரசு கட்சியோட கதைப்போம். கதைச்சோட என்ன மாதிரியான இந்த கூட்டுக்குள்ள நாங்கள் வரப்போறோம்ன்றது. இப்ப ரெண்டாம் தரம் தான் அழைப்பு விடுத்திருக்காரு நினைக்கிறேன் தலைவர், இப்ப புதிய தலைவரை தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் ஐயா அவர்கள். அப்ப அதுக்குரிய பதில செல்வம் அடைக்கலநாதன் வழங்குவார். இப்ப எங்களை பொறுத்தளவுல நாங்கள் ஐக்கியத்துக்கு நாங்கள் எதிரில்லை. ஆனா என்ன மாதிரியான இப்ப நான் சுமந்திரன் சொன்ன ஒரு பேட்டியை பார்த்தேன், தனித்தனியை கேட்டுட்டு நாங்கள் எல்லாரும் ஒண்டா ஜாயின் பண்றது. ஆனா நாங்கள் அந்த பேச்சுவார்த்தை மேசையில இனி கதை கேட்கலாம் தெரியும் என்ன என்ன கண்டிஷனை வைக்கணும், நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம். எங்களை பொறுத்தளவில் நாங்கள் இந்த இந்திய இந்த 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 ஜனநாயக இந்த டிடிஎன்ஏக்குள்ளே ஒரு ஜாப் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. அது எப்படி இந்த எல்லா கட்சிகளுக்கும் உரிய உரிமைகள், அந்த இஷ்யூவை நாங்கள் தமிழரசு கட்சியோட வைப்போம். இப்ப அவர்கள் பலமா இருக்கிறாங்கன்னா நான் அது அந்த உரிமைகளை நாங்கள் மதிக்கிறோம். ஜனநாயக மக்கள் வழங்கின தீர்ப்பு, அவர்கள் 8 ஆசனம் இருக்குது. அந்த ஜனநாயக அந்த அரசியல் உயரங்கள் எங்களுக்கு எங்களுடைய அரசியல் உயரம் தெரியும். இன்றைக்கு தமிழ் மக்களின் நிலைமை என்ன, அதுதான் இங்க முக்கியம்.
கஜேந்திரகுமாரோட உள்ளூராட்சி தேர்தல் வர முதலே உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டு சில பேச்சுவார்த்தைகளே நடந்தது.
ஆமா,
அதுக்கு என்ன நடந்தது பிறகு?
இல்ல இல்ல, அது நாங்கள் தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். அது இந்த அரசியல் யாப்பு வரக்கூடிய சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை. அரசியல் யாப்பு அப்படியே பார்லிமெண்ட்ல வரையக்குள்ள பிறகு செல்வமடைக்கல்நாதனும் எல்லா மலைய எல்லா தமிழ் பேசும் இருக்கிற நாங்கள் பார்லிமெண்ட்லயாவது ஒருமித்த குரல்ல இயங்கணும். நாங்கள் அரசியல் யாப்புன்னு வரையக்குள்ள நாங்கள் நிச்சயமா தமிழ் மக்கள் பேரவை வச்ச அந்த தீர்வு திட்டம், அதோட நாங்கள் இந்த DTNA இருக்கிற கட்சிகள், மற்ற வெளியில இருக்கிற கட்சிகள் எல்லாரோடையும் கதைச்சு, நான் எங்களை பொறுத்தவரை தமிழரசு கட்சியோடையும் கதைச்சு தமிழ் தரப்ப இதுதான் எங்களோட டிமாண்ட்ன்றதுல TELO அதுல உறுதியா இருக்கும். ஒரு டிமாண்டை தான் கொண்டு தென்னிலங்கைக்கு வைக்கணும். நாங்கள் ஒரு DTNA ஒரு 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 தீர்வு தமிழரசு கட்சி
இல்ல, நீங்க சொல்றது சரி, ஐக்கியம் ஐக்கியம் என்றதுல நீங்க உறுதியா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா உண்மையிலேயே இந்த தமிழ் கட்சிகளுக்குடையில பாரிய கருத்து வேறுபாடு கொண்டு இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு.
இல்ல இல்ல இல்ல,
அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை எடுக்கணும், ஆசனங்களை கைப்பற்றணும் என்ற எண்ணத்துக்கு அப்பால ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா உண்மையிலேயே?
அரசியல் இதுல எல்லாரும் சமஷ்டியெல்லாம் நிக்கிறோம். இல்ல அந்த சமஷ்டியில சின்ன சின்ன முரண்பாடுகள், கான்ஃபரல் பெரரல் ரெண்டு சின்ன சின்ன முரண்பாடுகள். இப்ப இவையால் தமிழரசு கட்சி தாங்கள் ஏற்கனவே வச்ச அந்த ஐக்கிய ராஜ்ய தீர்வு திட்டத்தை தான் அதான் இப்ப பொறுத்தளவுல அப்படியான ஒரு சாத்தியக்கூறுகள், ஒரு புதிய அரசியல் யாப்பொண்டு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அங்க இப்போதைக்கு இல்லை. நாங்கள் இதுல கவனமா இருக்கிறோம்.
அப்ப
சாத்தியம் வந்து மாகாண சபையை எடுக்கிறதா
இந்த ஐக்கியம் என்றதுக்கு பின்னால உண்மையிலேயே கருத்து வேறு, கொள்கை ரீதியான பெரிய வேறுபாடுகளும் கட்சிகளுக்கு இடையில இல்லை. ஆனா கட்சிகள் ஐக்கியமாகவும் வர தயாராக இல்லை. அப்படிதான் எடுக்க வேண்டியிருக்கு.
இல்ல. அது இப்ப என்னடா, இப்ப நீங்கள் இப்ப தமிழரசு கட்சியை ஐக்கியத்துக்கு வேற எதிர்பார்க்கலைன்னா அவர்கள் நினைப்பார்கள், இவர்கள்ட்ட இப்ப எங்களோட இந்த DTNA டெலோட்ட ஒரு எம்பி இருக்குது, அங்கால கஜேந்திர மாதிரி எடுத்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு எம்பி தான் இருக்குது. அப்ப அவர்கள் பார்ப்பார்கள், நாங்கள் எட்டு எம்பியை வச்சிருக்கிறோம், நாங்கள் இவர்களோட போய் இங்க இதுல இந்த உள்ளூராட்சி சபை, இந்த மாகாண சபைகள் நீங்கள் இந்த ஆசன பங்குகளோட கொடுக்க வேண்டி வரும். இப்ப நாங்கள் இதுல 5 9 கட்சி, அங்கே கஜேந்திர மேரம் வந்தால் 10 கட்சி அன்றைக்குள்ள அப்ப அவர்கள் எங்கட மெம்பர்ஸ் வந்து தேவையில்லாமல் நாங்கள் கொடுக்கலாம் போனா அவர்கள் எங்களை விட்டு போடிடணும். இங்கே இந்த இதுதான் அந்த பிரச்சனை. இந்த கட்சிகள் யார் முதன்மைப்படுத்துறது? தமிழரசு கட்சி 8 MP இருக்கிற நேரத்துல நீங்கள் அவர்களை எதிர்பார்க்க இல்லாத இந்த கூட்டுக்குள்ள வருவினமான
நீங்கள் அவரோட போய் சேரலாம், அவர்கள் அழைப்பு கொடுக்கிறார்கள் தானே.
இல்ல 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 அழைப்பு விடுத்தா என்ன என்ன பேசிஸ்ல சேர்றது? இப்ப எங்களை பொறுத்தளவு இல்லை, ஆசனம் எடுக்கணும் பண்றதுல எங்களுக்கு முக்கியம் இல்லை.
கொள்கை வேறுபாடு இல்லை தானே உங்கள் எல்லாருக்கும்.
இல்ல கொள்கை வேறுபாடு என்றைக்குல இப்ப இந்த முந்தி நாங்கள் TNA இருக்கல என்ன பிரச்சனைகள் வந்தது அந்த இஷ்யூவை கிளாரிஃபை பண்ணப்படும். அதாவது என்னென்றால் நாங்கள் முந்தி TNA
அதாவது இணைகிற மற்ற கட்சிகளை அவர்கள் மதிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறீங்களா?
இல்ல மதிக்கிற எங்களை மதிக்கணும்ன்றது இப்ப எங்களுக்கு சுமந்திரன் தலைமை தாங்கிறதோ ஸ்ரீதரன் தலைமை தாங்கிறதோ கஜேந்திரமா தலைமை தாங்கிறதோ TELO பொறுத்தளவு பிரச்சனை இல்லை. ஆனா நாளைக்கு ஒரு GNHCRல ஒரு தீர்மானம் அல்லது நாளைக்கு பார்லிமெண்ட்ல அரசியல் தீர்வு சம்பந்தமான ஒரு தீர்மானம் வரையக்கில்ல அதுகள் வந்து ஒரு கூட்டு முடிவா எடுக்கப்பட வேணும். மற்றது நாங்கள் ஒரு எம்பசிகள்கிட்ட போய்க்கல நாங்கள் அது ஒரு மற்ற பங்காளி கட்சிகள்ல இருந்து 1-2 பேரை கொண்டு போனா தான் அப்ப நாங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க எங்களோட நாங்கள் கதைச்சு கொண்டு வந்து இப்ப சரி நாங்கள் TELO இன்றைக்கு MP இருக்குதுன்னுட்டு நாங்கள் போய் UNHCRக்கு தனி ஒரு கடிதத்தை நாங்கள் இதான் DTNA முடிவுன்னு நாங்கள் கொடுக்கறது வந்தா பங்காளி கட்சிகள் எங்கள்கிட்ட கேட்கும், இதுக்கு நாங்கள் ஒத்துக்கொண்டோம். அப்ப இந்த முரண்பாடுகளும் சம்பந்தரையா காலத்திலிருந்து எங்களுக்கு வந்தது. என்னன்னா நாங்கள் ஒரு UNHCR தீர்மானத்துல நாங்கள் சொன்ன கருத்துக்கள் உள்வாங்கப்படுது. அப்ப அந்த நீங்கள் லெட்டர்கள் அனுப்பல நீங்கள் எங்களுக்கு காட்டுவீங்க. இப்ப நாங்கள் கையெழுத்து வைக்கிறோம். இப்ப சம்பந்தரையா சொல்லுவார் TNA leader நான் கையெழுத்து வச்சு நான் அனுப்பியிருக்கிறேன். அப்ப எங்கட இதுகள் உள்ளடக்கப்பட்டிருக்கு, அந்த அதுல இருக்கிற இதுகளை நாங்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறோமா என்றைக்குல. அப்ப அது மற்றது இந்த இதுல இப்ப சில எம்பசிகளை சந்திக்க நாங்கள் தனியே சந்திக்க வழி கிடைக்கலாம். எங்களுக்கு இந்த TNA சார்பில் அவர்கள் இப்படி சொல்றாங்க, நீங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் வியூ சொல்றீங்க. இன்றைக்கு நாங்கள் பிரிட்டிஷ் எம்பசி US embassy தனியே சந்திக்க வழி கிடைக்கலாம். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வழிகிட்டது.
கொஞ்சம் வெளிப்படையா கதைச்சா கிட்டத்தட்ட சுமந்திரன் இதுக்குள்ள ஒரு பிளே பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியா?
சுமந்திரன் வந்து அவர் தன்னுடைய ஆளுமையை அங்க தமிழரசு கட்சிக்குள்ள நீங்க ஓப்பனா கேட்டீங்கன்னா கட்சி இதெல்லாம் கதைக்க விரும்பல. நீங்கள் கேட்டபடியா 1 இயருக்கு முன்னம் வேண்ட மாநாட்டு வீரன் பேர் தெரிவு செய்து அவரை தலைவரா நாமினேட் பண்ணியும் அவராலே அந்த கட்சியின் தலைமையை எடுக்கக்கூடிய ஆளுமையை அவர் காட்டு. இப்ப சுமந்திரன் சரியோ புலியோ அவர் அந்த இதை ஆளுமையை அந்த கட்சியில எம்பியும் தோத்தும் அவர் அந்த செக்ரட்டரியா வந்து அப்ப அந்த அந்த ஆளுமையை நாங்கள் இல்லையா. இப்ப எங்களை பொறுத்தவரையெல்லாம் இப்ப சுமந்திரனோ கஜேந்திரனோ மாதிரி இப்ப இன்றைக்கு நீங்க பார்லிமெண்ட்ல ஒரு பொலிட்டிக்கல் நாளைக்கு ஒரு அரசியல் சாசனம் வரைக்கல, இல்ல நாங்கள் அரசியல் தீர்வு சம்பந்தமா கதைக்க போய்க்கல, எங்களை TELO பொறுத்தவரையில எங்களுக்கு சுமந்திரனும் இருக்கத்தான் வேணும், கஜேந்திரனும் இருக்கத்தான் வேணும், தவராஜா அண்ணன் அப்படி நாங்கள் இந்த அனுபவமா இந்த உங்களுக்கு தெரியும். நாங்கள் திம்பு பேச்சுவார்த்தை நாங்கள் சத்யேந்திரா டெலோன்னு மெம்பர் இல்லை. நாங்கள் சத்யேந்திராவை ஏன் கொண்டு போனாங்க? சத்யேந்திரா இந்த இதை பற்றின ஒரு அனுபவம் இருந்தது பொலிட்டிக்கல். அவர்கள் வந்து எங்கட இனத்தின் வாய்ஸா இருக்கும், அதுதான் முக்கியம்.
புலம்பெயர் சக்திகளுடைய ஆளுமை வந்து நிறைய தாக்கம் செலுத்துது. அதாவது இந்த தேர்தல்கள்ல வடக்கு கிழக்குல வாழ்ற மக்கள் வாக்களித்தாலும் புலம்பெயர்ந்து வாழ்கிறவர்கள் நியாயமான ஆதிக்கத்தை செலுத்துகிறார்கள். அந்த பின்னணியில தான் சுமந்திரனுக்கு எதிரான எதிர்ப்பலை ஒன்றும் மிக கடுமையாக இருக்குது. இப்ப பொன் ஐங்கரநேசன் வெளியில போனதுக்கு பின்னாலும் அல்லது மணிவண்ணன் இதற்குள்ள இணையறதுக்கு தடையா இருக்கிறதுக்கு பின்னாலும் புலம்பெயர் சக்திகள் இருக்கிறதாகத்தான் சொல்லப்படுது. அவர்களுக்கு நிதி வழங்குகிறவர்கள் தான் இதை இணைக்க வேண்டாம் என்று சொல்றார்கள். இது என்னன்னு கையாளுறீங்க நீங்க?
இல்ல இல்ல, அது அந்த இந்த புலம்பெயர் அமைப்புகள் அங்க தாக்கம் செலுத்தினம்ன்றதை நான் மறுக்க இல்லை. ஆனா மணிவண்ணன் அவர்கள், மணிவண்ணனோ ஐங்கரநேசனோ அல்லது இந்த புலம்பெயர் அமைப்புகள் இவர்கள்தான் அவர்களுக்கு விளங்கப்படுத்தணும். இந்தியா 2009ல இருந்த நிலைமை என்ன? அது அங்கே ஒரு நிலக்கட்டுப்பாடு இருந்தது. அந்த ஒரு இன்னொரு அமைப்பு கொண்டு ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு வெள்ளை மேல இருந்தது. இன்றைக்கு எங்கள்கிட்ட என்ன ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்குது, நாங்கள் இந்த அரசை ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்கிறோம். இன்றைக்கு கடந்த தேர்தலில் 8 ஆசனத்தை தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் இப்ப இருக்கிற கரண்ட் என்பிபி அரசு. அப்ப ஒரு சர்வதேச அரங்கில அவர்கள் சொல்லலாம், எங்களுக்கு அரைவாசி ஆதரவு வடகிழக்குல இருந்து வந்திருக்குது.
நிச்சயமா 50 வீதமான செல்வாக்கு.
நிச்சயமா இவர்கள் அதை விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கு இன்றைய நிலவரம் என்ன, இன்றைய கிரவுண்ட் சிச்சுவேஷன்.
இந்த அச்சம் தான் தமிழ் கட்சிகளை ஐக்கியப்பட வைக்குதான்.
இவர்கள் 8 எம்பி எடுக்க போறார்கள் தெரியக்கு முன்னமே நாங்கள் ஐக்கியமா வரணும் என்று தான் எல்லாரோடையும் கதைச்சு கொண்டு இருந்தது. அப்புறம் எல்லாரும் விட்டு விட்டுட்டு கடைசி நேரத்துல மணிவண்ணன் தரப்பு எல்லாரும் போய் கடைசியா இருந்தக்கு அவர்கள் ஒன்றும் இன்றைக்கு அவர்கள் ஐக்கியமா இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த 3 எம்பி யாழ்ப்பாணத்துல போயிருக்கா. இன்றைக்கு எங்களுக்கு ஒன்று வந்து எல்லாம் இந்த மாறு வீதாசத்தில் எல்லாம் மாறுபட்டிருக்கும் பேலன்ஸ்.
ஒரு எம்பி போறாரோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் நீங்கள் அர்ஜுனாண்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை எடுத்திருக்கலாம்.
இல்ல இல்ல, அதான் இந்தியாவில என்னன்னா அந்த ஓட் வந்து கூடி குறையக்கில்ல, என்பிபிக்கு ஒரு ஆசனமும் குறைஞ்சிருக்கு. அப்ப இந்த விதாச தேர்தலில் அதான் சில 500 ஓட்டை சில ஒரு எம்பியை இந்தியாவில கூட்டி அங்கால ஒரு எம்பியை குறைச்சு விட்டு இதெல்லாம் தவற விட்டது அவைகள் தான். நாங்கள் ஐக்கியமாக தான் அன்றைக்கும் இருக்கிறோம். அன்றைக்கு அந்த தேர்தல் காலத்திலையும் நாங்கள் அந்த அப்பங்களுக்கு தெரியாது என்பிபி வெளில போதும். ஆனா நாங்கள் அப்பவும் நாங்கள் எல்லாரையும் ஐக்கியமாக வர சொல்லி இந்த சிவில் சொசைட்டி எல்லாரையும் நீங்க உங்களுக்கும் ஆசனம் தாரம் நீங்களும் இதுக்குள்ள வாங்கோண்டு எல்லாரையும் கேட்டது. அதுல தனியா ஜதேந்திரா மாத்திரம் வந்தவர், மற்ற அந்த நாட்கள் மற்ற பேர்கள் வரையில அவைகள் அதுல கலந்து கொள்ளல. மற்றது நாங்கள் அவரோட அந்த நேரம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அரசியல் அனுபவம் வந்து எங்களுக்கு இருக்குத்தானே காலங்காலம்.
அதுல யோகலிங்கம், நிலாந்தன் போன்றவர்கள் உங்களை விமர்சித்தவர்கள் நினைக்கிறேன் நீங்கள்.
ஆமா, அவர்கள் விமர்சிச்சாலும் இப்ப அவர்களின் அரசியல் அனுபவம், எங்கள் நாங்கள் எவ்வளவு காலம் தேர்தலை பேஸ் பண்ணிக்கொண்டு 87ல இருந்து நாங்கள் தேர்தலை பேஸ் பண்ணி கொண்டு வரோம். அப்ப எங்களுக்கு இந்த தேர்தல் அனுபவம்ன்றது எங்களுக்கு இருக்குது. இங்க என்ன மாதிரியான ஒரு அமைப்பை வச்சால், இங்க என்ன மாதிரியான கூட்டு வச்சால் என்ன மாதிரியான இதுகள் வருமன்றது அந்த அந்த இது எங்களுக்கு இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் இந்த ஐக்கியத்தை வச்சுக்கணும். விதேச தேர்தலில் இந்த கூட்டு முக்கியம்.
தேசிய மக்கள் சக்தியுடைய அலை தொடர்ந்தும் தென்கிழக்கிலும் பார்க்க வடக்கு கிழக்கில கூடுதலாக அடிக்கிறதாகத்தான் கணிக்கப்படுது. அதை நோக்கித்தான் தமிழரசு கட்சி உங்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தமிழரசு கட்சி இந்த கடந்த தேர்தலில் வென்றிருந்தாலும் இந்த உள்கட்சி பிரச்சனை இன்னும் அது தீர்க்கப்படவில்லை. அவர்களுக்கு இருக்கிற மெம்பர்ஸ் வந்து இப்ப நாங்கள் இந்த ஜனநாயக தமிழரசு கட்சியின் அணி இதுக்குள்ள வரைக்குள்ள அவர்களும் இங்கெல்லாம் வந்தால் அவர்களுக்கு யாழ் மாவட்டத்துல அது பெரிய பாதிப்பை கொடுக்கலாம். அப்ப அதை பிளாக் பண்ண வேண்டிய தேவையும் இருக்குது. இப்ப என்பிபியின் அலை மாத்திரமண்டில இந்த இந்த உள் பிரச்சனைகள் இருக்குது. நான் நினைக்கிறேன் கிளிநொச்சியிலையும் ஸ்ரீதரனாக்கள் சில சுயேட்சை குழு இறக்குறதாயும் எல்லாம் எங்களுக்கு இப்ப அப்படியான தகவல்களும் வந்து இருக்கு.
இப்ப என்னன்னா அடுத்த இன்னொரு பிரச்சனை இருக்கு. கடந்த காலங்கள்ல அரசாங்கம் சுயேட்சை குழுக்களை இறக்கி தமிழ் மக்களுடைய வாக்குகளை பிளவடைய செய்த என்ற குற்றச்சாட்டு இருந்தது.
ஆமாம்,
ஆனால் கடந்த பொது தேர்தல்ல தமிழ் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களை பயன்படுத்தி வாக்குகளை உடைத்திருக்கிறார்கள் தானே வடக்கு கிழக்குல. அதனாலதானே அவ்வளவு சுயேட்சை குழுக்கள்.
நிச்சயமா அதுக்கு சில ஆட்கள் ஃபண்ட் பண்ண அந்த தகவல்கள் எங்கள்கிட்ட அந்த உறுதிப்படுத்தக்கூடியது இல்லை. ஆனால் அப்படியான பல சுயேட்சை குழுக்கள் யாழ் மாவட்டத்துல பல சுயேட்சை குழு இறக்கப்பட்டது, வவுனியால் இறக்கப்பட்டது, பெதிக்குளம் இறக்கப்பட்டது. அது அந்த தகவல் எங்களுக்கும் கிடைச்சது. இப்பவும் இப்ப சுயேட்சை குழு, இப்ப அர்ச்சுனா தலைமையில ஒரு சுயேட்சை குழு யாழ் மாவட்டம் உள்ள போடப்பட இருக்கிறது. சாவகச்சேரி தொகுதியில அருந்தோபாலன் தலைமையில இன்னொரு சுயேட்சை குழு போடப்படுறதாயும் எல்லாம் ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்குது.
இப்ப அரசாங்கம் இப்ப சுயேட்சை குழுக்களை போடுறதும் பார்க்க தமிழ் தரப்பு தான் சுயேட்சை குழுக்களை போட்டு வாக்குகளை உடைக்கிறார்.
என்ன தமிழ் தரப்புகள் பல பல பிளவுகளா இருக்கணும். ஒவ்வொருவருக்கும் தங்களோட இந்த கடந்த தேர்தல் பாட தோல்விகள்ல இருந்து என்ன அந்த அரசியல் பாடங்களை கற்றுக்கொண்டுதான் தெரியல.
உள்ளூராட்சி தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் பல தமிழ் கட்சிகளால உருவாக்கப்பட போகுது. அவர்களை உங்களுக்குள்ள உள்வாங்கிறதுக்கு ஏதாவது முயற்சிகள் செய்திருக்கிறீங்களா, அல்லது அவர்களுக்கு ஒரு திறந்த அழைப்பிதழை விட்டிருக்கிறீங்களா நீங்க?
இல்ல இப்ப என்னென்றால் இதுல இந்த சுயேட்சை குழுவை நீங்கள் தடுக்க இல்லாத இந்த உள்ளூராட்சி இதுல வந்து இந்த கட்சிகளின் செல்வாக்கு 50% தான். இந்த உள்ளூராட்சி வந்து வட்டார மண்டைக்குள்ள இந்த வட்டாரத்துல இப்ப நீங்கள் ஒரு பாப்புலரான ஆளாண்டால் ஒரு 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 நல்லூர்ல ஒரு வட்டாரத்துல நீங்கள் ஒரு பாப்புலரான ஆளாண்டால் அந்த வட்டாரத்திற்கு இருக்கிற ஆட்கள் அவ தமிழரசு கட்சி ஆளா இருந்தானே, டெலோண்டி ஆதரவா இருந்தானே, அவர் என்பிபி ஆதரவா இருந்தானே, ஓகே உங்களை தெரியும். அல்லது இங்க இந்த சாதி பிரச்சனைகள் அந்த ஒரு சாதியை சேர்ந்தவராக இருந்தால் அல்ல அவர் அந்த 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 அதுகளும் ஒரு 50% தாக்கத்தை செலுத்து. அப்ப 50% தான் அரசியல் கட்சியின் சப்போர்ட் வரும். இப்போ உள்ளூராட்சியை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு ஒரு கட்சியின் ஆதரவு தளத்தை எடை போடலாது. பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தலில் அது வித்தியாசமா வரும். ஆனா உள்ளூராட்சி சபையில நிச்சயமா மக்கள் தங்கள ஏரியா இருக்கிற நபர் அந்த அந்த வட்டாரத்துல செல்வாக்கு செலுத்தக்கூடிய அவற்றை உறவினர்கள்லாம் அந்த வட்டாரத்துல கூட இருப்பினும் அவரோட நண்பர் மேல அவற்றை சாதி அமைப்பை சேர்ந்தவர்கள் அப்படி இருக்கைகள அவர்கள் அந்த ஓட் வந்து அந்த அப்படி நோக்கித்தான் போகும்.
இதுக்கு ஒரு ஒரு சாதிய அலையொன்றும் இருக்கா சில பிரதேசங்கள்?
நிச்சயமா அது பிரதேசங்கள்ல அந்த இது வட்டார பிரதேசம் மாத்திரம், இது வட்டார தேர்தல் தான். இது ஒரு வட்டாரம். அப்ப அந்த வட்டாரத்துக்குள்ள உங்களுக்கு தெரியும், அங்க வட்டாரங்கள் இன்னும் அப்படி மாறுபடையில்லை. அப்ப அந்த வட்டாரத்துக்குள்ள அந்த சமூகத்தை சேர்ந்தவர் நிக்கல நீங்கள் கொண்டு வேறு ஒரு ஆளை போடலாம். நீங்க அந்த வட்டாரத்துல உள்ள ஒரு ஆளை தான் நீங்கள் அவருக்கு எகேன்ஸ்டா போடலாம். அப்ப அந்த வட்டாரத்துக்குள்ள அந்த எக்ஸுக்கா வைக்கா அந்த வட்டாரத்துக்குள்ள ஆதரவு இருக்கிறத பொறுத்தான் அவர் அந்த வட்டாரத்துல அதிகூடிய வாக்குகளை எடுக்கலாம்.
அர்ஜுனாவுடைய இந்த சுயேட்சை குழுவும் நான் நினைக்கிறேன் யாழ் மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகளில் போட்டியிடுவார்கள் நினைக்கிறீங்க?
யாழ் மாவட்டம் ஃபுல்லா அவர் போடுறது என்றால் நியமன மெம்பர்ஸ் தேவை. இந்த ஒவ்வொரு வட்டாரத்துக்கு நீங்கள் ஒரு ஆளை போடும். இது வந்து நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போடுற மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு 7 என்றால் 9 சீட் 9 கேண்டிடேட்டை போடலாம். இது அவ்வளவு இல்லை. இது எக்கச்சக்கமான கேண்டிடேட்டை நீங்கள் போட வேண்டும். அந்த அளவுக்கு அவர்கிட்ட மேம்பவர் இருக்குது, அப்புறம் அந்த அவையில் கட்டுப்பணம் செலுத்தணும், அதுகளுக்கு உரிய இதுகள் இருக்குதான்றது எனக்கு தெரியல. அப்படி என்றால் அவருக்கு யாராவது பேக்கப் இருக்கணும், பின்னணியிலே யாராவது பேக்கப் இருக்கணும். இப்படி இவ்வளவு பேருக்கும் அவர் நாமினேஷன் கொடுத்து அதற்குரிய பணங்களை கொடுத்து.
அவருக்கு நிச்சயமாக புலம்பெயர்ந்த நாடுகள்ல அவருக்கு ஒரு ஒரு பின்னணி ஒன்று இருக்குது. அவர்
ஆமா, இல்லை ஒரு பிரதேச சாவச்சேரி பிரதேசம் என்ற ஒரு பிரதேசத்தை எடுத்து போடலாம். ஆனால் அவர் எல்லா யாழ் மாவட்டம் ஃபுல்லா யாழ் மாவட்டம் கிளிநொச்சி எல்லாம் போடுறோம் என்றால் அந்த எல்லாம் அந்த ஐடென்டி கார்டு இதுகள் எல்லாம் சரி பார்த்து அந்த ஒரு ஒரு இதுகளும் கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ற கட்சியில் அந்த மேன் பவர் வந்து மேன் பவர் மணி பவர் எல்லாம் தேவை.
இப்ப அவருடைய பாராளுமன்ற ஆசனம் இன்னும் சில மாதங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்குள்ள பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. அப்படி பறிக்கப்படுகின்ற பட்சத்துல அவருடைய சுயேட்சை குழுவில இருந்து இன்னொருவரை தெரிவு செய்யலாம். அது என்னடால் அதனுடைய தலைமை அவரிடம் இருக்கிறதால, அவரே தவற விட்டதால அடுத்த பாராளுமன்ற அந்த அந்த ஆசனம் வந்து சித்தார்த்தன் அவர்களுக்கு தான் செல்லும் என்ற ஒரு ஜனநாயக தேசிய கூட்டமைப்புக்கு செல்லும் என்ற ஒரு கதையாடல் ஒன்று இருக்கு.
இல்ல இல்ல, அது வந்து ஜட்ஜின் தீர்ப்பு. ஜட்ஜ் லெவலில் சொல்லலாம். அந்த சுயேட்சை குழுவை முற்றுமுறை சுயேட்சை குழுவெல்லாம் கட்டுப்பணம் செலுத்தினாக்கள். இந்த சுயேட்சை குழுவை முற்ற நிராகரிக்கிறாரா அல்லது தனியை வேற நிராகரிச்சால் ரெண்டாவது இருந்த அந்த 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 கேர்ள், அந்த சொலிசிட்டர் கேர்ள் அந்த அவ வருவான்னு நினைக்கிறேன். ஆனால் அது ஜட்ஜை பொறுத்து என்ன மாதிரி உயர்நீதிமன்ற தீர்ப்பு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. அவரை மாத்திரம் ரிஜெக்ட் பண்ணினால் ரெண்டாவது இருக்கிறாள் வரலாம். இவற்றை சுயேட்சை குழுவையை முள்ள ரிஜெக்ட் பண்ணினா தான் அடுத்தது நிச்சயமா அது TTNA தான் வரும். டிடிஎன்ஏல இப்ப எங்களுக்கு தெரியாது யார் இதுல நிக்கணும், முன்னிலையில நிக்கணும். TTNA ஒரு ஆசனம் வரைக்குள்ள அந்த நேரம் எங்கட வாக்குகள் திருப்பி எண்ணப்படும். சித்தார்த்தன் அண்ணன் எடுத்திருந்தா அவர் வேறு வேற அல்லது யார ரவிராஜன் வாய்ப்பா அல்லது சூரியன் எனக்கு தெரியல யார் இதுல நீ திருப்பி எண்ணைக்கெல்லாம் தெரியும் யார் இதுல முன்னிலையில் இருக்கிற அந்த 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 முன்னிலையில் இருக்கிறவர் பாராளுமன்றம் வர்றதுக்கு
உங்களுக்கு இன்னொரு வாசனம் கிடைக்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு ஒன்று இருக்கு.
நிச்சயமா அது நினைக்கிறேன். அது அந்த கேஸ் வந்து மார்ச் மாதம் எடுபடணும்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த இன்னொரு சிக்கல் ஒன்று இந்த உங்களோட கூட்டமைப்புல இருக்கிறது. இப்ப ஸ்ரீதரன் தமிழரசு கட்சியுடைய உட்கட்சி பிரச்சனை தீரணும் என்றால் ஒன்றில் ஸ்ரீதரன் வெளியேறணும் அல்லது சுமந்திரன் வெளியேறணும். ஆனா பெரும்பாலும் ஸ்ரீதரன் வெளியேறுறதா அல்லது வெளியேற்றப்பட வாய்ப்புகள் இருக்கிறதாக தான் சொல்லப்படுது. அப்படி வெளியேறினால் உங்களுடைய கூட்டுக்குள்ள அவரை உள்வாங்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா?
இல்லை, இப்ப எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு கட்சிக்கு எகெயின்ஸ்ட் ஆயோ அது இல்லை. நாங்கள் இப்ப எங்க தமிழ் தேசியத்தோட பயணிக்கிற யாரையும் நாங்கள் உள்வாங்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக. ஆனால் அவர் எங்கள்கிட்ட அப்படி கேட்ட மாதிரி இதுவரையில் நான் அறியலை. அவர் கூட நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய முன்னணியோட எங்க போறாரா அல்லது விக்னேஸ்வரன் ஐயா கட்சியோட போறார் என்றால் அவர் வந்து இரண்டாவது ஒரு தலைமை பதவியில இருந்தவர், அங்கே ஒரு தலைமை பதவியில் வந்தவர். அவர் எப்படியும் ஒரு கட்சியின் தலைமை பதவியை என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்ப நான் அவருக்காக கதைக்க இல்லாது, நான் அந்த உட்கட்சி பிரச்சனையை கதைக்கிறதும் ஒரு ஜனநாயக பண்பு இல்லை. ஆனால் இப்ப எந்த நோக்கு நிலையிலிருந்து நீங்கள் ஒரு அவர்கிட்ட என்ன மாதிரி அவர் முடிவெடுப்பார் என்று நீங்கள் கேட்டீங்க என்றால், என்று அவர் ஒரு லீடர்ஷிப்பை எதிர்பார்த்து தான் அங்கே கிடைக்காம தான் வெளியேறுறார். அப்படி கொத்தவர் இதுக்குள்ள டிடிஎன்ஏக்குள்ள வந்தால் அவருக்கு தெரியும் தனக்கு அந்த லீடர்ஷிப் ஃபியூச்சர் இல்லை. ஆனபடியால் அவர் வந்து கூட விக்னேஸ்வரன் ஐயா கட்சியில போகக்கூடிய சான்ஸ்கள் இருக்குது. அங்கே அதுல லீடர்ஷிப்பை கொடுக்கலாம். என்றால் மணிவண்ணன்
அவர் இந்த கூட்டணிக்குள்ள அவை இருக்கிறான் தானே. இப்ப
இப்ப இருக்கிறோம் இல்ல, அது வந்து அவர் அந்த அது வந்து அந்த கட்சிகளால வந்து அவர் வந்தால் ஈக்குவல் எங்கட ஜாப்பின் படி அது உரிய இது வழங்கப்படும். மற்றபடி அவர் வந்து நான் நினைக்கிறேன் அவருக்கு அந்த சாய்ஸ் கூடவா இருக்கும். என்னடா சொல்ல கஜேந்திரகுமாரோட போறதை விட சில அவர் விக்னேஸ்வரன் ஐயா கட்சியில போனால் தலைமை பொறுப்பை எடுக்கக்கூடிய சான்ஸ் அவருக்கு கூட வரலாமான்னு என்ற கணிப்பு.
கஜேந்திரகுமார் வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுறார்கள், அவர்கள் போட்டிக்கு வருகிறார்கள்.
அவர் கடந்த முறை போட்டியிட்டார், அவர் போட்டியிடுவார்.
மணிவண்ணன் போன்றவர்கள் மாநகர சபைக்கு தெரியும்.
வந்தவர்கள் ரெண்டு மூணு நாள் வச்சிருந்தவர் எங்களுக்கும் சில இதுகளில் கஜேந்திர ஆதரவு தந்தது, சில சபைகள்ல எங்களுக்கு ஆதரவு தந்தது.
EPDP Douglas Devananda அவர்களுடைய கட்சி இந்த கூட்டமைப்புல இல்லை. அவர்களுக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அவர்களை உள்வாங்கிறதுக்கான எண்ணங்கள் இருக்கு அவங்களுக்கு.
இல்ல இல்ல, அது இந்த இது வந்து தமிழ் தேசியத்தோட ஒத்த கருத்தோட பயணிக்கக்கூடிய இது இல்லை. இப்ப டக்ளஸ் தேவானந்தா வர்றது என்றால் வேற அதுக்குரிய தண்ட பொலிசியல் சேஞ்சஸை பொறுத்து இருக்கு.
அவர் அரசாங்கத்தோட செயற்பட்டார் என்றது உண்மை.
அது பிரச்சனை இல்லை. அரசாங்கத்தோட செயற்பட்டு இப்ப
TELO வும் ஒரு காலகட்டத்தில் அரசாங்கத்தோட செயற்பட்டது, வேற கட்சிகளும் செயற்பட்டிருக்கணும்.
இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, இந்த இனப்படுகொலை தீர்மானம், UNHCR தீர்மானங்கள், அதிலே அவர் என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் தான்.
அப்ப
இங்க வந்து அவரோட சேர்ந்தது இவர் இப்ப வந்து சாணக்கியனும் மைந்தாவோட இருந்துதான் இப்ப தமிழரசு கட்சிக்கு வந்திருக்கிறார். அப்ப அவர்கள் அங்கே இருந்தார்கள் இங்கே இருந்தார்கள் பிரச்சனை இல்லை. இன்றைய காலகட்டத்தில் இதுக்குள்ள வரைக்கும் அவர் என்ன பாலிசி, பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்றதான் எங்களுக்கு முக்கியம். அவர் இனப்படுகொலை தீர்மானத்தை
ஒருவரை நீங்கள் உள்வாங்கக்குள்ள இப்ப அந்த அவரை உள்வாங்கிறதா இல்லையான்றதை எல்லா கட்சிகளும் முடிவெடுப்பீங்களா அல்லது அது என்ன?
நிச்சயமா அந்த டிடிஎன்ஏல இருக்கிற நாங்கள் ஒரு கட்சி தனியாக முடிவெடுக்கலாம். நாங்கள் TNA கூட்டத்துல நாங்கள் எல்லா பங்காளி கட்சிகளும் இருக்கும். எல்லா பங்காளி கட்சிகளிலும் மெஜாரிட்டியான இப்ப 7-8 கட்சி இருக்கென்றால் தனி ஒரு கட்சி டிசைட் பண்ணல. அதுல பெரும்பான்மையா அந்த கோரம் அங்க கோரத்தை பொறுத்து நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். அதுல 4 கட்சி ஆமோதிச்சு என்றால் அந்த அது எடுபடும். நாங்கள் அங்கே ஒரு தாந்தோணித்தனமான முடிவுகள் எடுக்கல.
ஒரு நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தை அவர்களோட மேற்கொண்டிருக்கிறீங்களா அல்லது அவருக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா? ஏதாவது உரையாடல் நடந்திருக்கா?
இல்ல, எனக்கு தெரியாதுன்னா அப்படி டக்ளஸ் தேவானந்தாவோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதை நான் கேள்விப்படல.
அவர் முன் வந்தால் அது அது சம்பந்தமான உரையாடல் ஒன்று நடக்குமா?
இல்ல, அதான் அந்த பாலிசி சேஞ்ச். அவர் என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இனி எடுக்க போறாரு. இப்ப இவர் இப்ப இனி மினிஸ்டர் போஸ்ட் அவருக்கு இல்லை. ஏன்னா இந்த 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 அரசு வந்து இந்த 5 வருஷத்தையும் பூர்த்தி ஆகும்.
இந்த தையிட்டி விகார விஷயத்துல அவர் கிட்டத்தட்ட அது அகற்றப்படணும் என்ற மாதிரி அறிக்கையும் பெற்றிருக்கு.
அது அதை வரவேற்கிறோம். அவரும் அந்த ஸ்டாண்ட் எடுத்தவர், அதை 360 டிகிரி சேஞ்ச் அதை வரவேற்கிறோம். மற்றது இப்ப முள்ளிவாய்க்காலில் அவர் இனப்படுகொலை அந்த தீர்மானத்தை வரவேற்கிறாரா என்ன? நீ அவற்றை பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்களை பொறுத்து தானே நாங்கள் அவரை எடை போடணும். அப்ப எடுத்த உடனே நாங்கள் டக்குண்டு அப்ப அவர் என்னென்ன மாதிரியான இதுகளில் UNHCR தீர்மானங்கள் இதுகளோட ஒத்துவாரா அது இது இப்ப நாளைக்கு ஒரு முள்ளிவாய்க்கால் நிலை கேட்கல, இல்லை இல்லை இது பயங்கரவாதிகளுக்கு தான் நடக்குது, இது நான் ஆமோதிக்கல என்றால் அப்ப இந்த கூட்டுக்குள்ளே இருந்து கொண்டு நாங்கள் அப்படி விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்று நாங்கள் எங்களை கட்சியில் சொல்லி அவர்களும் எங்களை மாதிரி ஒரு ஆயுதம் தூக்கி போறான்ற ஒரு விடுதலை அமைப்பு. அப்ப டக்ளஸும் ஒரு விடுதலை போராளி. அப்ப அவரும் அந்த இதுகளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். தனிப்பட்ட குரோதங்கள் இதால் இப்ப நாங்களும் பாதிக்கப்பட்ட விடுதலை புலிகளால அவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனா இனத்தின் நன்மை கருதி அவரை யோசிக்கணும். அவங்களும் இப்போ 40,000 பேரை சக்கரை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த ஸ்பேஸ் ஒன்று விடுதலை புலிகளுக்கு இருக்குது இந்த ஈழ போராட்டத்துல.
வந்து நீங்கள் கடந்த பொது தேர்தலில் சொன்னீங்க, விடுதலை அதாவது ஆயுதம் தூக்கி போராடிய அத்தனை அமைப்புகளையும் இல்லாமல் செய்யறதுக்கான ஒரு சதி திட்டத்தின் மூலம்தான் நடந்ததுன்னு சொல்லி, இப்ப உங்களுடைய இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில பெரும்பாலும் EPDP தவிர்த்து மற்ற ஆயுத அமைப்புகள் எல்லாம் உண்டாத்தான் வந்திருக்கு. திருப்பியும்
அப்போ அந்த நேரமும் இருந்தது. ஆக இப்ப இது வெளியில இருக்கிறது
ஜனநாயக போராளிகள், விடுதலை புலிகள் சார்ந்த ஜனநாயக போராளிகள் கட்சியும் இருக்கு. இதை வந்து எந்த அடிப்படையில நீங்க வலுப்படுத்தலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க? இந்த போராளி அமைப்புகள் வந்து மற்ற மிதவாத தலைவர்களும் பார்க்க அவர்கள் மக்கள் மீது கற்றுக்கொண்டவர்கள் என்ன மாதிரி செய்ய பார்க்கிறீங்க? என்ன எந்த அடிப்படையில நீங்கள் உங்களுடைய இதை கொண்டு போகிறீங்க?
இந்தியன் JVP அவர்களும் ஒரு பயங்கரவாதிகளை தான் நாங்கள் பார்க்கப்பட்டது. UNP SLAP எல்லாம் அவர்களையும் நசுக்கிறதுக்கான பல முயற்சிகள் எடுத்தும் இதோட இந்த தேர்தலோட எங்கட அரசியல் பிரச்சனை முடியல தானே. நாங்கள் ஒரு கொள்கையில உறுதியா நிற்கிறோம் மக்கள் இந்த வாக்குகள் சேஞ்ச் பண்ணப்படும் அந்த நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்குது. அதை இந்த இந்த சில இந்த விந்தன் இந்த மின்னன் இப்படி போன்ற சில பேர்த்த இந்த மற்றவர் இந்த இவர் இந்த மகேஸ்வரன் தம்பி இவர்கள் இந்த திட்டமிட்ட பிரச்சாரங்கள் சில ஊடகங்கள் சில இந்த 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 காணொலிகளை திருப்பி திருப்பி போட்டு தான் மக்கள் மத்தியிலே அது அந்த ஒரு சேஞ்சை கொண்டு வந்தோம். அப்ப இதுகள் வந்து நாங்கள் இப்ப சில இதுல சட்ட நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இந்த சட்ட நடவடிக்கைகளை இதுகள் இந்த உண்மைக்கு புறமான செய்தி சொன்னவையெல்லாம் ப்ரூவ் பண்ணி வரப்போ நீங்கள் வந்து என்னத்தையும் சொல்லி போட்டு போயிடலாம். ஆதாரம் இல்லாமல் சில இதுகளை சொல்லிக்கல நான் இன்றைக்கு நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இப்ப இவர்கள் எங்களை பற்றி சொன்ன குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். இன்றைக்கு சமர்ப்பிக்காட்டி அந்த சட்டங்களை அவர்கள் மீது பாயும்.
நான் நினைக்கிறேன் இந்த புள்ளியோட நாங்கள் இந்த நீண்ட உரையாடலை முடிவு கொண்டு வரலாம் நினைக்கிறேன். பல்வேறு விஷயங்களையும் மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக உரையாடுவோம். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சாம் சம்பந்தன்.
நன்றி ஜெயபாலன்.